ஐயப்பன் கோவில் பற்றிய விவரங்களில் மஞ்சமாதா அல்லது மாளிகைபுரத்து அம்மன் குறித்த ஒரு அழகான வரலாறு உள்ளது. இது பக்தர்களின் மனதை கவரும் ஒரு முக்கியமான பகுதி. புராண கதையின்படி ஐயப்பன் சாமி பரம வைராகிய யோகியாக இருக்க வேண்டும் என்று தீர்மானித்தார். அதனால் திருமண வாழ்க்கையை கடந்து பக்தர்களின் உள்மனதின் தேவைகளுக்கு பதிலளிக்கவே தம்மை அர்ப்பணித்தார். ஆனால் மாளிகைபுரத்து அம்மன் ஐயப்பனுடன் மணம் செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டாள். அப்போது சாமி அவளுக்கு சபதம் செய்தார். எனது எல்லா பக்தர்களும் ஆசை இஷ்டங்களை நிறைவேற்றிய பின் நான் உன்னை மணக்க ஒப்புக்கொள்வேன். இதனை அறிந்து அம்மன் ஐயப்பனின் கோவிலில் ஒரு தேவியாய் எழுந்தார். அதுவே இன்று மாளிகைபுரத்து அம்மன் சன்னதி ஆகும். மாளிகைப்புறத்து அம்மனுக்கு நெய் அபிஷேகம் செய்யும் வழக்கம் உண்டு. இது ஐயப்பன் சாமியை தரிசிக்க வரும் பெண்கள் அம்மனை வழிபடவே. இந்த வழிபாடு பக்தர்களின் ஆசைகளை நிறைவேற்றும் என்றும் கருதப்படுகிறது. மாளிகைப்புறத்து அம்மனை வழிபடுபவர்கள் வாழ்க்கையில் சந்தோஷம், குடும்ப நலன், அனைத்து நோய்களுக்கும் நிவாரணம் கிடைக்கும் என நம்புகின்றனர். சபரிமலை யாத்திரையின் போது மாளிகைபுரத்து அம்மனை தரிசிப்பது மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. இந்த வீடியோ பிடித்திருந்தால் தமிழ் கவிதை பாலாஜி யூடியூப் சேனலை லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.